சக்கரவர்த்தியின் தனிப்பெரும் புதல்வர் துணையின்றி தனியே போகின்றாரே என்று கம்ப நாடார் எண்ணுகின்றார். ராமருக்கு முன்னும் பின்னும் இருவரை சேர்க்கின்றார். ராமருக்கு முன் விதி செல்கின்றது, தர்மம் பின்னே அங்கு தொடர்ந்து செல்கின்றது. ராமர் தன்னை பெற்ற கௌசலையின் திருமாளிகைக்கு சென்றார். ராமர் தாயை அடியற்ற மரம் போல் வீழ்ந்து வணங்கினார். நிலத்தில் வீழ்ந்து பணிந்த மகனை எடுத்து கன்னத்தை கிள்ளி முத்தம் தந்து, மகனே நீடு வாழ்க, உனக்கு மகுடாபிஷேகம் செய்யும் நேரமாயிற்றே. பரதன் வரவேண்டும், ஜனகம் மாமன்னர் வரவேண்டும் என்று தாமதிக்கின்றார்களா? பட்டாபிஷேகம் செய்ய ஏன் தாமதிக்கின்றார்கள் என்று கௌசலை வினாவினார். ராமர், அம்மா, அப்பா இந்த தேசத்தை பரதன் ஆள வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்றார். கௌசலை, மகனே, மிகவும் நல்லது. இச்சுவாகு குலத்தில் மூத்தவனுக்குத்தான் முடிசூட்ட வேண்டும். மூத்தவன் இருக்க இளையவனுக்கு முடிசூட்டுவது முறையன்று. ஆனால் உன்னை விட பரதன் நல்லவன். அவன் அரசு புரிந்தால் நாட்டிற்கு நலம். அரசியல் ஒரு சுமை. நீ ஆத்ம நலனுக்கு அதிகம் பாடுபடலாம் என்றாள். அம்மா, அப்பாவுடைய கட்டளை மற்றொன்றும் உண்டு. அடியேன் மறி உரியுடன் சடைமுடி தாங்கி பதினாலு ஆண்டுகள் வனம் போக வேண்டும். இது பிதாவின் கட்டளை. ஆதலால் அடியேன் வனம் போகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் கௌசலை மகனே என்று நிலத்தில் வீழ்ந்தாள். வேதனையால் மனம் வெந்து நொந்து துடிதுடித்தாள். தாம் போக வேண்டிய வெப்பமான கானகத்திற்கு உன் தந்தை உன்னை போகச் சொன்னாரா? மெல்லி எண்ணெயில் படைக்க வேண்டிய நீ காட்டில் கல்லணையில் படுக்க வேண்டுமா? உன்னுடைய மெல்லிய பாதங்கள் கல்லும் முள்ளும் நிறைந்த காட்டில் நடக்க வேண்டுமா? காய்கறிகள் உண்டு உயிர் வாழ வேண்டுமா? இது என்ன வஞ்சம், கல் நெஞ்சம்! நீ போகும் காட்டிற்கு நானும் வந்து உனக்கு துணை புரிகின்றேன் என்று கூறி புலம்பி அழுதாள். அம்மா, தந்தை சொல்தான் எனக்கு மந்திரம். நான் கானகம் போகவில்லையானால் தந்தையாரின் வாய்மை வலுவும். தாங்கள் தந்தையாருக்கு உதவி புரிய இங்கேயே இருக்க வேண்டும். பல பிள்ளைகளை பெறலாம். கணவர் ஒருவர்தானே. தாங்கள் என்னுடன் வருவது முறையன்று. என் வேண்டுகோளை புறக்கணிக்க வேண்டாம். அடியேனுக்கு உளமாற ஆசி கூறி வனம் போக விடை கொடுங்கள். கௌசலை கண்ணீர் வடித்தாள். மகனே, அயலூர் போகும் மகனுக்கு தாய் அமுது கட்டித் தருவாள். பரதனுக்கு அரசு என்பதால் கட்டமுதும் தர எனக்கு இயல்பு இல்லை. அப்படியே கடன் வாங்கி கட்டமுது தந்தாலும் இரு வேளைதானே ஆகும். என் ஆருயிரே, அருமை பாலகனே, ஒரு தாய் மகனுக்கு செய்யும் உதவியை செய்ய நான் ஆற்றலின்றி துன்பப்படுகின்றேன். தர்மம் என்ற ஒரு கட்டமுதை உனக்கு தருகின்றேன். நீ அறநெறியில் ஒழுவாதிரு. உனக்கு விலங்குகளும் பறவைகளும் உதவி செய்யும். மகனே, உன் ஆருயிரை அரசனார் காக்க, உன் சிரத்தை திருமால் காக்க, உன் தோள்களை அஸ்வினி தேவர்கள் காக்க, ஏனைய தேவர்கள் உன்னை காக்கட்டும்.